ஹலோ அழகீஸ், எல்லாருக்கும் பெரிய குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம வந்து கேக் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு நம்ம ரெகுலராக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் இதில் என்ன அப்படின்னா, சரி 2022லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பிஸ்னஸ், கேக் பிஸ்னஸ். ஸோ நல்லாவே போயிட்டுருக்கு. நம்ம கோயம்புத்தூர் ஃபுல்லுமே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து மெயினாக மிட் நைட் டெலிவரி பண்ணுறது ஹோம் பேக்கர்ஸில் கோயம்புத்தூரில் அது நாங்கள் மட்டும்தான். ரொம்ப பக்கமாக பண்ணுறவங்க இருக்கலாம். பட் நாங்கள் கோயம்புத்தூரில் எந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட்டுன்னு சரி, இங்கே குனிமுத்தூர் தாண்டி கேரளா பார்டர் வரைக்கும், இந்த பக்கம் பல்லடம் வரைக்கும், பல்லடம்ல சிங்காநல்லூர் அந்த மாதிரி, இந்த பக்கம் மேட்டுப்பாளையம், ஊட்டி மட்டும்தான் இன்னும் நாங்கள் போகல. அங்கே மலுமிச்சம்பட்டி வரைக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். ஸோ 4 பக்கமும் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நிறையா பேர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. பட் எனக்கு என்னென்னா தூரமாக இருந்து ஆர்டர் வருது. எப்படின்னா சிங்காநல்லூர், சுந்தராபுரம், அது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஒரே டைமில் வந்து எல்லோரும் மிட் நைட் டெலிவரி கேட்குறப்ப தான் எனக்கு பிரச்சனையாகுது. என்னென்னா நம்மக்கிட்ட ஒரே டெலிவரி தம்பி மட்டும்தான் இருக்காங்க. அது அவங்க ஈவினிங் வந்து 5 ஓ கிளாக்குக்கு மேலே, அப்புறம் 10 ஓ கிளாக்குள்ளே பார்ட் டைமாக தான் வராங்க. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் தான் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான கஸ்டமருக்கெலாம் நாங்களே போய் டெலிவரி பண்ணிடுவோம். எனக்கு சடனாக ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும் டெலிவரி தம்பியை வச்சு ஆர்டர் டெலிவரி பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. பட் என்ன எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் 2 டேஸ்க்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணுங்கள். பெரிய கேக்காக இருந்தால் 2 கேஜிக்கு மேலேனா, 1 கேஜியாக இருந்தால் 1 டேக்கு முன்னாடியாச்சும் ஆர்டர் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு டெலிவரி எங்களால் ப்ராப்பராக மேக் பண்ணுறது ஜஸ்ட் 4 ஹவர்ஸ் தான். ஆனால் அந்த டெலிவரி ப்ராசஸ்ங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். அப்புறம் எப்படின்னா இங்கேருந்து சிங்காநல்லூர்னு வச்சுக்கலாம். எப்படின்னா கேக் வந்து 2 கேஜிக்கு மேலேனா அது ஷேப்பாக ஷேக் ஆகாமல் மெல்ட் ஆகாமல் நாங்கள் கஸ்டமர்கிட்ட கொண்டு வர்றதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ என்னென்னா டிராஃபிக் இருக்கும். இப்போ எப்படின்னா நாங்கள் பிளான் பண்ணிப்போம், ஒரு 1 ஹவரில் கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலான்ட்டு. பட் டிராஃபிக்காக அது மாட்டிக்கிட்டால் அது ரொம்ப லேட் ஆகும் அடுத்த டெலிவரிக்கு. ஏன்னா போகிறக்கே 1 ஹவர் ஆகும், வர்றதுக்கு 1 ஹவர். ஸோ அதனால் டெலிவரிக்கு வந்து எங்களுக்கு இது உங்களுக்கு எங்கள் கிட்ட தான் வேணும்னா நாங்கள் தாராளமாக உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம். ஆனால் எங்களுக்கு வந்து ப்ராசஸ்க்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவசர அவசரமாக எங்கிட்ட வராதிங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் இதில் வந்து ஷேர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கஸ்டமரும் எல்லோரும் நான் சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்கிறவங்க அப்படியே அழகாக எங்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு எந்த ஆர்கியூமெண்ட் இல்லாமல் முடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நான் எந்த கொஸ்டின் கேட்காதவங்களுக்கு வந்து நான் என்னோடய chicken pickle any sometime delivery charge கூட ஃப்ரீ பண்ணிடுவேன். கேக் வந்து அவங்க 3 கேஜி ஆர்டர் பண்ணுறாங்க, 2 கேஜினா நான் 1 கேஜி அதிகமாகவே அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிடுவேன். பட் நான் போய் சொல்ல கூட மாட்டேன் நான் உங்களுக்கு வந்து 1 கேஜி எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன்ட்டு. ஏன்னா அவங்க எங்ககிட்ட எதுவும் கேட்கலல்ல, நானாக பண்ணுறதை நான் ஏன் சொல்லணுன்ட்டு விட்டுருவேன். ஆனால் அவங்களுக்கு பார்த்தாவே தெரியும், என்னடா 2 கேஜிக்கு இவ்வளோ ஹைட்டாக இருக்குது கேக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கே தோணும். ஸோ புரிஞ்சுக்கிறவங்க அப்படி பண்ணிக்கலாம். பட் புரியாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம லிஸ்ட்டில் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து நான் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர். இப்போ வரைக்கும் எனக்கு கூட ஒரு 4 இயர்ஸாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னா ட்ராவல் பண்ணுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. பட் ரொம்ப லாங்காக இருக்கீங்க. ஸோ அதனால் எதுவும் பண்ணணும். நியூ இயர்க்கு கூட அவங்களுக்கு ஃப்ரீயாக கேக் பண்ணி கொடுக்கலான்னு பிளான் பண்ணினேன். பட் என்னென்னா ரொம்ப லாங் டெலிவரிங்கிறப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் ஆச்சு. சரி, ஓகே, முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ ஆர்டர் பண்ணுறீங்கள, நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப 1 kg 500க்கு நான் நியூ இயர் ஆஃபர் விட்டுருந்தேன். அது டே டைமில் வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரே ஃப்ளேவரை ஒட்டுக்கா வந்து ஸ்டோர் பண்ணி பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுக்கிறப்போ எனக்கு வந்து ஒரு 50 ரூபா கிடைச்சாலும் எனக்கு ஓகேங்கிற மாதிரி நான் பண்ணினேன். பட்டு மற்ற டேயில் வந்து எனக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் 500 கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கட்டுப்படி ஆகாது. ஏன்னா ப்ராசஸ் வந்து உங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறேன். எனக்கு கரண்ட்டு பில்லு, என்னோடய ஒர்க்கு, நான் பீட் பண்ணுறது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு நான் போயிட்டுருக்கோம். ஏன்னா க்ரீம்லேருந்து முட்டையிலேருந்து ஓடிஜிலேருந்து எல்லாமே கரண்ட்டு. ரெண்டு நான் ஒர்க் பண்ணணும். அதுக்கு எல்லாமே ப்ராசஸ் ஒரே ப்ராசஸ் தான். ஸோ அதனால் கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. ஆனால் எந்த கடையில் உங்களுக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் வந்து 500க்கு தராங்க, அந்த கடையில் தராங்கன்னா இப்போ சைடில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தாச்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த பேக்கரியிலுமே நான் இன்னொன்று என்ன பர்சனலாகவே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் ஒரு இடத்துக்கு வந்து ட்ரைனிங் போனேன். ஓகே, பேக் கிளாஸ் போகல, ட்ரைனிங் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு மட்டும்தான் போனேன். பட் அது என்னென்னா, எனக்கு க்ளோஸான எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்க வச்சுருக்காங்க பேக்கரி. அதில் எந்த எப்படி சொல்கிறது, அது பார்த்தா நான் சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டோம். ஆனால் ஒரே சமயத்தில் நான் ஊர்லேருந்து கொண்டு வரப்போலாம் அதை எடுத்துகிட்டு வந்து நான் சாப்பிடுவேன். பட் அன்றைக்கி எப்போ நான் ட்ரைனிங் போக ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்து அது சாமி இந்த பேக்கரி இதே வேண்டாங்கிற அளவுக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லா பேக்கரிக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. கேக்கு இல்லை, இது வந்து தேங்காய் பன்னு, அப்புறம் கேக்கு வந்து ஆர்டர் பேஸில் அவங்க பண்ணி தராங்க. பட்டு தேங்காய் பன்னு, அந்த உருண்டையாக இருக்கும்ல, அந்த சாண்ட்விச் பண்ணா சம்திங், அந்த பன்னு, பிஸ்கெட்டு, ஸோ இதெல்லாம் நான் கண்ணார பார்த்தேன். ஸோ இது உங்களுக்கு அது மாதிரி தான் வேணும், விலை கம்மியாக வேணால் தாராளமாக நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பட்டு ஒரு வீடியோவில் பார்த்தா ஒரு அம்மா வந்து கதறுது. அது மளிகை எப்படின்னா உள்ள பேக்கரி, முன்னாடி பொட்டி கடை, மளிகை கடை. நீங்கள் நிறையா பேர் பார்த்துருக்கலாம். அப்போ வந்து என் குழந்த வந்து இதை சாப்பிட்டு சாகணுமா அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மா கேட்குறாங்க. அந்த லேடி வாயே திறக்கல. உடனே வந்து அந்த கஸ்டமர் வந்து அந்த ஓனருக்கு வந்து ஊட்டி விடாங்க, நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டுட்டு நல்லா இருக்க, எப்படி என் குழந்தைக்கு கொடுக்கலாம், காசு கொடுத்து தானே வாங்குற அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. பட் எதுவுமே அவங்க வேல்யூவே பண்ணாமல் இப்படியே குமிச்சு உட்காந்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் குழந்தைக்கு அந்த கேக் கொடுப்பீங்களா? நீங்கள் ஏன் காசுனா கெட்டு போனதாக தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கொடுத்து அந்த குழந்தை செத்துருந்தா? ஸோ என்னென்னா, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்கிறது தான் என்னோடது.
நீங்கள் வந்து மற்றவங்க என்னென்னா பேக்கரியில் வாங்கவே கூடாதான்னு கேட்டால் வாங்கலாம். பட்டு நியூ இயரு கிறிஸ்மஸ்ஸு அப்படிங்கிறப்போ ப்ராசஸ் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு காலி ஆயிரும். ஆனால் க்ளீனாக பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் பழசு கொடுக்க மாட்டாங்க. என்னென்னா பழசு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, இப்போது நிறையா பேர் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க, அவங்களும் செஞ்சு செஞ்சு இறக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நியூ இயரு கிறிஸ்மஸ்க்கெலாம் கடையில் வாங்கிக்கலாம். பட் இங்கே ஹெல்த்தியாக பண்ணியிருப்பாங்க கேட்டால் கெமிக்கல் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கேக் லவர்ஸ்லாம் இருப்பீங்க நிறைய பேர். ஒரு கேக் வந்து கடையில் வாங்குங்க, ஒன்றும் பெருசாலாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ப்ரௌனி எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் ஒரு பீஸ் வந்து 190லேருந்து 120 வரைக்கும் பேக்கரியில் சேல் பண்ணுறாங்களா? அந்த 40 ரூபா ப்ரௌனிலாம் வந்துடாதீங்க, அது ப்ரௌனியே கிடையாது, சாக்லேட் கேக். ஓகே, இப்போ வந்து அந்த 19 120 வரைக்கும் சேல் பண்ணுறாங்களா? ஒரு பெரிய கடையிலலாம் 200 250லாம் இருக்குது, அதுக்கெலாம் நான் போக வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து டெக்கரேஷன் ஹோட்டல் எல்லாம் லைட்டிங்காக அதுக்கு வாங்குவாங்க. ஸோ நான் வந்து 90லேருந்து 120க்கு விற்கிற ஒரு பீஸ் ப்ரௌனி வாங்குங்க. அதே ஹோம் பேக்கர்ஸ் கிட்ட ஒரு பீஸ் ப்ரௌனி வாங்குங்க. ரெண்டையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எது சூப்பராக இருக்குன்னு நீங்களே இது பண்ணிக்கோங்க. பட் எங்கிட்ட தான் நான் வாங்கணும்னு சொல்ல, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சாப்பிட்றத ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, எந்த கெமிக்கலும் இல்லாமல். இப்போ வந்து என்னோடய கேக்கில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஓகே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கெமிக்கலே சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா நான் ஹோட்டல்லையே நான் சாப்பிட்டு பழகணும், வீட்டு சாப்பாடு எப்படி எனக்கு பிடிக்கும், புரிஞ்சுதா? அந்த மாதிரி தான் எனக்கு ஹோட்டல் டேஸ்ட் வந்து எல்லாம் போட்டு பண்ணுவாங்க. வீட்டில் வந்து என்னென்ன போடணுமோ அதை மட்டும் போட்டு பண்ணுவோம். ஸோ அதனால் அது பிடிச்சவங்களுக்கு அது நீங்கள் சாப்பிடுங்க தாராளமாக, அது உங்களோட இஷ்டம்தான். பட் என்னோட லவ் கஸ்டமருக்காக நான் இதை சொல்லிட்டுருக்கேன், சொல்லிட்டு அழகி. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம்தான், நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடணுமா? என்னோடய கேக்கில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடணும் இல்லையா? நான் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணேன். இப்போ அதுவும் கூட நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. எக்கு, மைதா, சுகர். நீங்கள் எல்லோரும் சொல்கிறீங்க எனக்கு கோதுமை கேக்கு வேணும் அப்படின்ட்டு. கோதுமை ஹெல்த்தியா? எப்படி? நம்ம மைதாவும் அன்ஹெல்த்தி தான், கோதுமை அன்ஹெல்த்தி தான். ஸோ எதுவுமே வந்து நாம் அளவாக எடுக்கிறத பொறுத்து தான். இப்போ சுகர் தான் சாப்பிடக்கூடாது. ஸோ சுகரு எதில் எடுக்காமல் இருக்கீங்க? எனக்கு வித்தவுட் சுகரில் கேக் கேட்குறீங்க, நீங்கள் பண்ணுவீங்களா? நான் என்னென்னா சாப்பிடுவீங்களா ஃபஸ்ட்டு? எனக்கு புரிய மாட்டேங்குது, இவங்கெல்லாம் எப்படி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டு எனக்கு. சரி, 2025 யாரையும் ஹேட் பண்ணக்கூடாது, சாரி 26 வந்து யாரையும் ஹேட் பண்ணக்கூடாது வார்த்தையால் அப்படின்னா என்னென்னா, அந்த இன்னும் அந்த ப்ராசஸ்லேயே நான் இன்னும் இருக்கேன். 5 வருஷமாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா 5 வருஷமும் இந்த நான் வந்து பார்த்துட்டு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நாம் கரெக்டாக இருப்போம், கரெக்டாக சாப்பிடுவோம் எல்லாமே. ஸோ இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் நல்லா இருங்க. சாப்பிடவே வேணாங்கிறேன். நீங்கள் இப்போ எங்கிட்ட கேக் வாங்கி அப்படி சாப்பிட்டு தான் ஆகணுமா? எப்படின்னா செலிப்ரேஷன் கரெக்டு. என் குழந்தைக்கு நான் ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறேன்னா தாராளமாக, ஏன்னா ஒரு 100 பேர் 50 பேர் கூப்பிட்றோம், நம்ம கட் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம். அதே நீங்கள் டெய்லி சாப்பிடணும் ஆசைப்படுறது தான் என்னோடய தவறுன்னு நான் சொல்கிறேன். அதில் கண்டிப்பாக வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கிட்டயே வாங்கி டெய்லி சாப்பிட்டாலும் அதில் சர்க்கரை, மைதா, எக்கு எல்லாமே இருக்குது. அதில் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து முட்டை வாசம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுவேன். மற்றபடி எதுவுமே வந்து கலர்ஸே வந்து கஸ்டமர் கேட்டால் மட்டும்தான். ஏன் இந்த வருஷம் நியூ இயர்க்கு வந்து ஒயிட் ஃபாரஸ்ட்டு சொன்னேன் தெரியுமா? ஒயிட் ஃபாரஸ்ட்டில் நம்ம எந்த இதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு வந்து ப்ராசஸ் வந்து கெமிக்கலுங்கிறது லிட்டில் பிட்டும் கூட இருக்காது. அது எங்கிட்ட மலாய் கேக்கு, எங்கிட்ட ஒரு கெமிக்கல் கேக் இருக்குது, அதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். ரெட் வெல்வெட் வந்து கெமிக்கலை தவிர அதில் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக எங்கிட்ட இல்லை மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வாங்கி சாப்பிட்லாம். எங்கிட்ட வந்து 50% வந்து அது கெமிக்கல், கடையிலலாம் 100%மே கெமிக்கல். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். நான் இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ இதாக தான் இருக்கும்னு நினச்சி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாப்பி எல்லாருக்கும் happy new year 2026 வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பியாக இருக்கட்டும். Love you, bye.